Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் எப்போ, கர்ப்பிணி பெண்கள் செய்யவே கூடாத 3 விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து 2024ஆம் ஆண்டுக்கு வந்து முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதம் வந்திருந்தது இல்லையா? அதை தொடர்ந்து ரெண்டாவது சூரிய கிரகணம், இறுதி சூரிய கிரகணம் இதுதான் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரவிருக்குது. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நேரம் வந்து இந்திய நேரப்படி இரவு 9:13க்கு தொடங்கி மறுநாள் காலை, அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி 3:17க்கு முடிவடையுது. இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணத்துடைய பீக் ஸ்டேஜ் வந்து 12:15க்கு வந்து இருக்கும். இந்த கிரகணம் கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு நீடிக்கும். கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு 3 விஷயம் வந்து கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எந்த கிரகண நேரமாக இருந்தாலும் இந்த 3 விஷயங்களில் கர்ப்பிணி பெண்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்பிணி பெண்கள் தேவையில்லாமல் அந்த கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது. ஏன்னா கிரகண நேரத்தில் வந்து கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணணும், அதில் வந்து நம்ம எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது வந்து ரொம்பவே சேஃபு. இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நைட் டைமில், ஸோ வந்து நம்ம தேவையில்லாமல் வெளியே போக போகிறது கிடையாது. அந்த டைம் வந்து நமக்கு தூங்குற டைமாக தான் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்டெல்லாம் அட்டன் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. தயவு செஞ்சு நைட் ஷிஃப்ட் வந்து போகாதீங்க. ப்ரெக்னென்சியில் வந்து நீங்கள் டே ஷிஃப்ட்டாக மாற்றிக்கோங்க, அல்லது ஜாப் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க, குவிட் பண்ணிவிடுங்க. ப்ரெக்னென்சியை வந்து நல்ல முறையில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம், பேபிக்கு ஃபீட் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து முக்கியமாக நீங்கள் நைட் ஷிஃப்ட் வந்து அட்டன் பண்ணக்கூடாது. நைட் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே தூங்கக்கூடிய நேரம், ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் வந்து நைட் டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். தூக்கமே வரல அப்படின்னாலும் நீங்கள் படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ நைட் டைம் வந்து உங்களுக்கு ஓய்வுக்கான நேரம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, கிரகண நேரத்தில் வெளியே சுற்றக்கூடாது. செகண்ட் பாயிண்ட் வந்து ஷார்ப்பான எந்த ஒரு பொருட்களையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இது நைட் டைம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எந்த பொருளையுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, சமைக்க போகிறதில்ல இல்லையா? ஸோ நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிடுவீங்க பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா முன்னாடியே வந்து கிரகண நேரத்துக்கு முன்னாடியே உங்களுடைய ஃப்ரூட்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிட் நைட்டில் சாப்பிடுவீங்க அப்படின்னா அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கிரகண நேரத்துக்கு முன்னாடி, அதாவது 9:13க்கு ஆரம்பிக்குது இல்லையா, அதுக்கு முன்னாடியே உங்களுடைய டின்னரை கம்ப்ளீட் பண்ணுறது நல்லது. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஆயிலி ஐட்டம் வேண்டாம். கிரகண நேரத்தில் வந்து கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் நீங்கள் மொபைல் ஃபோனோ அல்லது லேப்டாப்போ ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் ஃபோன் வந்து கால் பண்ணணும் அல்லது கால் வருது அப்படின்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். லேப்டாப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, சிலர் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டுக்கிட்டே லேப்டாப்பு, சார்ஜ் போட்டுக்கிட்டே மொபைல் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக தயவு செஞ்சு அந்த ப்ரெக்னென்சி டைமில் இதெல்லாம் பண்ணாதீங்க.
லேப்டாப் வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது தவறான விஷயம். அதில் வந்து அவ்வளோ ஹீட் வந்து ரிலீஸ் ஆகும். அது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நல்ல ஹெல்த்தியாகவே சுறுசுறுப்பாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய ஹீட் பார்த்திங்கன்னா நம்மளை அவ்வளோ டயர்டாக்கிடும். ப்ரெக்னென்சி டைமில் இந்த ஹீட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆபத்தான விஷயம். குழந்தைக்கு வந்து இது தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. தொடர்ந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தொடர்ந்து சில பேர் வந்து லேப்டாப்பை மடியிலே வச்சு யூஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் பண்ணவே கூடாது. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரெக்னென்சி டைமில் வந்து எந்த மாதிரி படுக்கணும், முக்கியமாக கிரகண நேரத்தில் நான் படுத்திருக்கும் போது கை கால் அசைக்கலாமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரிப்ளை என்னென்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து தாராளமாக ரிலாக்ஸாக படுக்கலாம். கை கால் அசைக்கிறதுனாலையோ அல்லது புரண்டு படுக்கிறதுனாலையோ குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. பட் நீங்கள் படுக்கக்கூடிய முறை அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பெரியவங்களும் டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. அந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் லெஃப்ட் சைடு தான் படுக்கணும். லெஃப்ட் சைட்லேருந்து நீங்கள் அடுத்த சைடு ரைட் சைடு வந்து நீங்கள் திரும்பி படுக்கணும் அப்படின்னா எழுந்து உட்காந்துட்டு அப்புறம் திரும்புங்க. எழுந்து உட்காராமல் அப்படியே ரோல் பண்ணி திரும்புனீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து கழுத்தில் கொடி சுற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். இதனால தான் வந்து நம்ம படுக்கக்கூடிய முறையில் வந்து நிறைய ஸ்ட்ரிக்டான விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. லெஃப்ட் சைடு தான் படுக்கணும், எழுந்து உட்காந்து திரும்புங்க அப்படின்லாம். அதுவும் இல்லாமல் நம்ம எழுந்திருக்கும் போதும் பார்த்திங்கன்னா மல்லாக்க படுத்துட்டு அப்படியே எந்திரிக்கக்கூடாது. ஒரு பக்கமாக புரண்டு படுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எழுந்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ப்ரெக்னென்சி டைமில் கடைப்பிடிக்கக்கூடிய விஷயம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். 5 மாதம் வரைக்கும் எப்படி வேணாலும் படுக்கலாம்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இந்த விஷயங்களெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா தான் ப்ரெக்னென்சி ஃபுல்லாகவே வந்து உங்களால் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும். அதனால தான் வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் படுத்து பழக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் வயிறு பெருசானதும் லெஃப்ட் சைடில் படுக்கிறது வந்து உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூங்கும் போது கவனிக்க வேண்டியதே இந்த விஷயங்கள் தான் தவிர மற்றபடி நீங்கள் கை அசைக்கிறதோ கால் அசைக்கிறதோ குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கிரகண நேரத்தில் நீங்கள் தாராளமாக தண்ணி குடிக்கலாம், சாப்பிடலாம். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து ஒரு சில துளசி இலைகளோ அல்லது வேப்பங்கொழுந்தோ போட்டு வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செஷனில் கேட்கலாம். அதுக்கான விளக்கம் வந்து அந்த கமெண்ட் செஷன்லேயே நான் ரிப்ளை கொடுப்பேன். அல்லது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி அல்லது நல்ல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.